ஒரு அழகான நதிக்கரையில் மேய வந்த ஆட்டுக்கும் அங்கே வாழ்ந்துட்டு இருந்த ஆமைக்கும் ஒரு அழகான நட்பு உருவாகிட்டு இருந்துச்சு. ஆடு தினமும் தன்னோட ஆமை நண்பனை பார்த்துக்கிட்டு அங்கேயே பேசிக்கிட்டு ஜாலியாக விளையாண்டுக்கிட்டு அங்கே இருந்த புற்கள் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தது. இப்படியே தினம் தினம் அங்கே வந்து புற்கள் சாப்பிட்டதுனால அந்த கரையில் இருந்த புற்கள் தீந்து போச்சு. ஆமை அதுக்கு மறுகரையில் இருக்கிற அழகிய வனத்தில் ஒன்று கொண்டு போய் தினமும் விட்டுட்டு கூட்டிகிட்டு வரேன். ஆடும் அதுக்கு சம்மதம் தெரிவிக்க ரெண்டு பேரும் நதிக்கரையில் நீந்த ஆரம்பித்தாங்க. ஆமை மேலே ஆடு ஏறிக்கிட்டு சவாரி போய்கிட்டு இருந்தது. ரொம்ப ஜாலியாகவும் இருந்துச்சுனால ஆடும் ஆமையும் சவாரி போய்கிட்டு மறுக்கரையில் போய் மேயறதுக்காக தயாராக இருந்துச்சு. மறுக்கரையில் போய் இறங்குனது தான் ஆடு குஷியாக எல்லா புற்களையும் விதவிதமாக இருந்த புற்கள் அனைத்தையுமே சாப்பிட்டு ரொம்ப சந்தோஷத்தோடு இருந்துச்சு. ஆமைக்கும் அப்பப்போ கொண்டுட்டு வந்து புதுவிதமான புற்கள் இருந்துச்சுன்னா அதையும் ஆமைக்கு கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. இப்படியே நாட்கள் தினமும் போய்கிட்டு இருந்தது. ஆடும் ஆமையும் தினம் தினம் மறுக்கரையில் இருக்கிற அந்த வனத்துக்கு போய் புற்கள்லாம் சாப்பிட்டுட்டு வந்துட்டு இருந்தது. இந்த ஆடும் ஆமையும் ஒன்றா சுற்றிட்டு இருக்கிறது நதியிலிருந்து ஒரு ஜீவன் பார்த்துச்சு. அது வேற யாரும் இல்லைங்க, முதலை தான். முதலை எப்படியாச்சும் இந்த ஆட்டையும் ஆமையும் நம்ம சாப்பிட்டே ஆகணும்னு முடிவு பண்ணி ஒரு நாள் திட்டம் தீட்டி காத்துக்கிட்டு இருந்துச்சு. ஆமை மட்டும் தனியாக மாட்டுச்சுன்னா நிச்சயமாக அதை தனியாக சாப்பிட்ற வேண்டியதுதான்னு முடிவு பண்ணிட்டு இருந்தது. அந்த சமயம் ஆமை மட்டும் தரையில் நடந்து போயிட்டு இருந்ததை பார்த்த முதலை டபார்னு வேக வேகமாக வந்து அந்த ஆமையை கடிச்சு சாப்பிட ஆரம்பிச்சுது.
ஆமையை நல்லா வயிறார நல்லா சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஆமையோட ஓட்டை மட்டும் எடுத்து முதல்ல தான் முதுகில் வச்சுக்கிட்டு
ஆடு வருமானு காத்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த சமயம் பார்த்து ஆடும் அந்த பக்கமாக நடந்து வந்துட்டு இருந்தது. தான் நண்பன் தான் நதிக்கரையில் இருக்கிறான்னு நினச்சிக்கிட்டு அந்த ஆடும் தான் நண்பன் மேலே ஏற ஆரம்பிச்சுது. மறுக்கரைக்கு போகலான்னு பயணப்பட்டுட்டு இருக்கும்போது, என்ன நண்பனே எதுவுமே பேசாமல் வந்துட்டு இருக்க, என்னாச்சு, ஏன் திடீர்னு அமைதியாக இருக்க, எதனால் நீ என்கிட்ட பேச மாட்டேங்கிற அப்படின்னு தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் ஆமை விஷத்தில் இருக்கிற அந்த முதலை எதுவுமே பேசாமல் இருந்ததை பார்த்துட்டு, ஐயோ நம்ம ஆமை நண்பனை இந்த முதலை வேட்டையாடி சாப்பிட்டுருச்சு, நிச்சயமாக அது நம்மளையும் சாப்பிட்றதுக்காக தான் இந்த ஓட்டை எடுத்து மாட்டிக்கிட்டு நம்மக்கிட்ட இப்படி நடிக்குது, நம்ம இதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு திட்டம் தீட்டணும்னு சொல்லி, ஆமை நண்பா ஆமை நண்பா, என்னோட புது ஃப்ரெண்டான இன்னொரு மான் அந்த கரையில் நின்றுட்டு இருக்கான், நான் அவனை போய் கூட்டிகிட்டு வந்துடுறேன், நீ என்னையும் அவனையும் சேர்த்து உன்னோட ஓட்டில் ஏற்றி கூட்டிகிட்டு போறியா, நான் போய் அவனை கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லுச்சு. கரை அடைஞ்சது தான் ஆடு வேகமாக ஓடி போயிருச்சு. இது தெரியாத முதல்ல பின்னாடி வேகமாக துரத்திட்டு வந்துச்சு. ஆடு நிற்குமா, ஒரே ஓட்டம்தான்.
எவ்வளவு பெரிய ஆபத்தாக இருந்தாலும் நிதானமாக சிந்திச்சு செயல்பட்டோம்னா எவ்வளவு பெரிய ஆபத்தாக இருந்தாலும் அதுலேருந்து தப்பிச்சிடலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.